எல்லாமே கோல்டுங்கண்ணா
எல்லாமே கோல்டுங்க. ட்ரிபிள் நைன் கோல்டு இருக்கும். அதுக்குண்டான பலன் வந்து இதில் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மினிமம் ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ருபீஸ்.
ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ருபீஸ்.
ஆமாம், தௌசண்ட் ருபீஸ் வேல்யூ ஆரம்பிச்சோம். இந்த டூ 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 ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் வந்து ரெண்டு பவுன் வரைக்கும் உண்டான நகையை வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஓகே
வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கலாம். ரேட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா புக் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
அவங்க தீபாவளிக்கு முந்தின வாங்கும்போது பதினோராயிரம் ரூபா சில்லறை வந்துச்சு.
ஓகேங்கண்ணா.
ஸோ அவங்க வந்து வாங்குற அன்னைக்கு ரேட் ஏறி இருக்கு.
யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா.
ஆமாம், இல்லை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
வாவ், இது ரொம்ப நல்லா இருக்குண்ணா. யூனிக்
எயிட்டீன் கேரட் ரேட் கம்மியாக இருந்துச்சு. இப்போ eighteen carat rate nine thousand பக்கம் வந்து பெருசு போச்சுன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பக்கம்.
பாருங்க, எவ்வளோ யூனிக்.
இது திருப்பதி பாலாஜி எல்லாம் போட்டு முருகர் ரொம்ப ராஜலங்கத்தோடு இருக்காரு.
வாவ், சூப்பராக ரொம்ப லட்சணமாக இருக்காங்க.
சரிங்க. ஸோ இதான் எங்களுக்கு சேல்ஸ். இந்த இந்த நிறைய போயிருச்சு, வந்தது எல்லாமே போயிருச்சு.
சரி சரி. தீபாவளி ஒரு ஆறு ஏழு பவுன் இருக்குமா?
இது மூணு பவுனுங்க. இது மூணு பவுனுங்க.
வெறும் மூணு பவுன் தானா?
ஆமாம், இது மூணு பவுனுங்க. பிளாக் அண்ட் நாளைக்கால் பவுனில் வந்து உங்களுக்கு ஒரு பிரைடல் செட் எடுத்துக்கலாங்க.
நாளை பத்து கிராம் தான்.
பத்து கிராம் தான். சரிங்களா?
வா, செமையாக இருக்குங்கண்ணா.
யூனிக்காக இருக்கும் பாருங்க.
ச பாருங்க, உங்களுக்கு நான் ஜூமிங்லேயே காமிக்கிறேன்.
மயில் வச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பட்சி வச்சிருக்கோம்.
ஓகே,
அன்னப்பட்சி இதில் மயில் வச்சிருக்கோம், இல்லை அன்னப்பட்சி வச்சிருக்கோம். சரிங்களா?
ஆறு கிராமு.
ஆமாம், ஸ்டோனெல்லாம் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸ்டோன் எல்லாமே என்ன? ஓ, நீங்கள் எல்லாமே கோல்டுக்கான ப்ரைஸ் தான் போடுறீங்க.
ஸ்டோனில் ஹை குவாலிட்டி ஸ்டோன்ஸுங்க. ஸ்டோன் கோல்டு கோல்டு இல்லை, இது இது வந்து ஆறு கிராம்.
எதுங்கண்ணா? இதுவா இதுவா?
இது எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அது ஆறு கிராம் டிஸ்கவுண்ட்.
ரெண்டு பீஸ் வச்சிருந்தா ஒரு பீஸ் வாங்கி இது மட்டும் தான் போட்டுட்டு போனோம் அப்படிங்க.
ஓ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபோட்டோ காமிச்சாங்க ரொம்ப கிராண்டாக.
அதை பத்தி ஓகேங்கண்ணா.
ஆமாம், இஎம்ஐ இஎம்ஐ இருக்குங்க. அது எப்பவும் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே,
சரிங்களா? Minimum twenty five thousand rupees salary வேணுங்க.
சேலரி சேலரி பர்சனுக்கு.
சேலரி ஆமாம், நான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சேலரி வந்து அது யாருக்கு கேஷ் பண்ணுறது இல்லை போல இருக்கு.
ஆமாண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா? ஒன்லி பியூர்லி ஃபார் சேலரி பர்சன்ஸுங்க.
ஆ
Twenty five thousand rupees salary இருக்குது. உங்களுக்கு ஆறு மாதம் சேலரி ஸ்லிப்பு பேங்க் இல்லை ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் வேர்ல்டு வைட்ல இந்தியாக்குள்ள மட்டும், இந்தியாவில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
முடியுமான்னு கேட்குறாங்க. வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியாக்குள்ள மட்டும்
ஸோ யாரெல்லாம் செயின் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இன்சூரன்ஸ் பண்ணி தேர்ட்டி தௌசண்ட்.
தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும்.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து கோல்டு ரேட் ஏறிட்டு இருக்குங்க, டைமண்ட் ரேட் ஏறிட்டு இருக்குது.
ஆ ஆ கண்டிப்பாக.
ஸோ வந்து மக்கள் வந்து பட்ஜெட் எனக்கு டைமண்ட் ரிங் போடணும். இப்போ ஒரு கிராம் மோதிரம் வாங்குறாங்க, ஒரு கோல்டு மோதிரம் வாங்குறதுக்கு ஒரு கிராம்ல ஒரு டைமண்ட் ரிங்கே வாங்கிக்கலாங்க.
ஆ
அந்த அந்த இதுக்கு அந்த ரேட்டுக்கு வந்து
செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் டிசைன்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ரீசேல் வேல்யூ மட்டும்தாங்க இருக்குது. உங்களுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கும். நீங்கள் வந்து என்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாலும் எயிட்டி பர்சன்ட் இருக்கும் வச்சிருப்போம்.
வச்சுருக்கோம். ஓ
ஸோ அது வந்து எந்த வித பலனும் கிடைக்காதுங்க.
ம் இருக்கும் பாருங்கள்.
ஆனால் ரீசேல் வேல்யூ இருக்கும். சரிங்களா?
இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டிஃப்ரெண்ட்டான ஆஃபர், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸே வந்து காமி போல்கி கலெக்ஷன்ஸ்.
நீங்கள் போல்கி கலெக்ஷன்ல இருந்து அந்த பிரின்சஸ்ல போடக்கூடிய ஒரு டிசைன் தாங்க இது.
ஓ பரவாயில்ல.
பறவை வந்து டாலர் பார்த்து போகிற மாதிரி வச்சிருக்கோம். சரி, நல்லா இருக்குது.
ஓகே, இது எப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் தானே.
இது எல்லாமே நைன் சிக்ஸ் ஹால்மார்க் தாங்க. ஸ்டோன் ரேட் லெஸ் பண்ணி தான் கொடுப்போம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? நீங்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம தீபாவளிக்கே போடலான்ட்டு இருந்தோம். சொல்லுங்கண்ணா, இப்போது தீபாவளிக்கு அப்புறமா நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம்.
அது தீபாவளி ஃபுல்லாக பிஸியாக இருந்தேங்க, அதனால் முடியல.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா?
ஓகே, இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க, ஏதாவது புது ஸ்கீமோட தானே நம்ம வருவோம்?
ஏற்கனவே ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தோம். அதை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக. சரிங்கண்ணா.
தீபாவளிக்கு வந்து பார்த்தா டூ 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 ஸ்கீம் சொல்லி ஸ்கீம் கொடுத்துருந்தோம்.
ஓ
ரெண்டு கிராம் வந்து ரெண்டு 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 கிராம்லேருந்து ரெண்டு பவுன் வரைக்கும் புக் பண்ணுறக்கூடிய ஸ்கீம், ரேட் புக் பண்ணுற ஸ்கீம். அது ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சு புக் பண்ணுற மாதிரி ஸ்கீம் கொடுத்துருந்தோம்.
ஓ சரிங்கண்ணா.
அதில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணி அந்த ஸ்கீமில் வந்து தீபாவளி அப்போ நகை வாங்கினாங்க. தீபாவளிக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். எல்லாரும் போனஸ் லேட்டாகனு சொல்லி ரேட்டை கட் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தோம்.
ஓகேங்கண்ணா,
எல்லா கஸ்டமர் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, பத்தாயிரம் ரூபா அப்படியெல்லாம் சொல்லி பண்ணாங்க. தீபாவளி டைமில் பதினோராயிரம் ஆயிடுச்சு. ஸோ தீபாவளி டைமில் வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் சொல்லி லாபம் கிடைச்சிருக்கு.
லாபம் கிடச்சிருக்கு.
ஆனால் எல்லா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபையாக இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எல்லாருமே வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆமாண்ணா, நம்ம புதுசு புதுசாக ஸ்கீம்ஸ் கொடுக்கறதுனால தான் நம்மளோட ஷாப் ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது.
கண்டிப்பாக
யாருமே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே மேக்ஸிமம் நம்ம வந்து இஎம்ஐ ஜுவல்லரி பார்க்க முடியாது. அது நம்ம கடையிலையும் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் இன்னும் என்னென்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவில் சொல்லிடலாமாங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நம்ம ஷாப்போட லொக்கேஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா அண்ணா? லொக்கேஷன்
ஸோ இப்போ ஷாப் பார்த்தீங்கன்னா சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோட்டில் எஸ்பெண்ட் பக்கத்தில் இருக்குங்க.
எஸ்பென் பக்கத்துலேயே இருக்குது.
மேட்டுப்பாளையம் ரோட்டில் வழியாக வந்து எஸ்பெண்ட் தாண்டி வரலாங்க. வெங்கடாபுரம் வந்தீங்கன்னா நம்ம கடை தாண்டி எஸ்பெண்ட்.
ஆமாம், Complete details, address, phone number எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் நம்பர் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குது. வர ரூட்டில் ஏதாவது டவுட் இருக்குனாலும் தாராளமாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. எப்படி வேணுமோ உங்கள் பர்ச்சேஸ் வந்து ஆ வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
வெப்சைட் இருக்குது எங்களோடது
அது என்ன கிராமு
இருக்குது எல்லாம் பார்த்து வெப்சைட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்ன பார்க்க போகிறோம்?
இப்போ பார்த்துட்டீங்கன்னா புதுசாக டூ டோன் பேங்கிள்ஸ்னு சொல்லி சில்வரில் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க.
Two tone bangle, super.
ஆமாம், டூ டோன், அதில் ரெண்டு கலர் இருக்கும். அதில் கோல்டு அண்ட் சில்வர் இருக்கும், கோல்டு அண்ட் ரோஸ் கோல்டு இருக்கும்.
ஓ சில்வரில் கொண்டு வந்திருக்கீங்க.
சில்வரில் கொண்டு வந்திருக்கும்.
Super super.
சரிங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாட்டினம் பேங்கிளோட ஃபினிஷிங் இருக்கும்.
ஓகே, பார்த்தா பிளாட்டினம் மாதிரி. ம்
ஆமாம், நீங்கள் கையில் போட்டிங்கன்னா இப்போ வெள்ளி பாங்க, அதாவது அந்த ரோடியம் பிளேட்டட் அந்த எல்லோ ஒயிட் கலர் தெரிஞ்சதுன்னா உங்களை வந்து யார் யாரும் வந்து வெள்ளின்னு சொல்ல மாட்டாங்க, ஒயிட் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேண்ணா
அதே மாதிரி இது இந்த இந்த பாகம் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சால் ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா இது இது white white gold and gold, yellow white gold and yellow gold ரெண்டு காம்பினேஷனுங்க.
இது gold and silver. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்களா?
இது எல்லாமே சில்வர் பேங்கிள் தான்.
எல்லாமே சில்வர் பேங்கிள்ஸ். இது பார்த்தீங்கன்னா பியூர்லி ரோஸ் கோல்டுங்க.
வாவ், இதெல்லாம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா.
சென்டர் சென்டரில் ஆமாம், இல்லை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
வாவ், இது ரொம்ப நல்லா இருக்குண்ணா, யூனிக்காக இருக்கே.
இது பார்த்துட்டு இது அதே மாதிரி தான் white gold and yellow gold combination.
ஓகேங்கண்ணா
Central ruby வச்சு ரூபி அண்ட் சால்ட் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். சரிங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க.
இது எல்லாமே பாருங்கள். இது வந்து yellow gold and white gold colour.
இதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
சரிங்களா?
நிறையா.
இந்த பேங்கிள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வெயிட்லேருந்து பயிர் இருக்குங்க.
ம்
ஒரு ஐயாயிரம் ரூபா ரேட்டு வரும் ஜோடி.
ஐயாயிரரூபா
மினிமம் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
த்ரீ தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐயாயிரம் ஆறு அப்படி வருங்க. வெயிட்டை பொறுத்து இருக்கும், வெயிட்டை பொறுத்து இருக்கும்.
வெயிட் பொறுத்து வரும்.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் பேங்கில் நாங்கள் வந்து இந்த ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி இம்போர்ட்டட் பேங்கிள்ஸ் இது எல்லாமே.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஆ
இது வந்து கம்ப்ளீட்டாக இந்த டோனிங் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து டோனிங் பண்ணியிருக்கோம்.
ம் இந்த டியூவல் ஷேடே வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்கண்ணா.
ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இது கையில் போட்டோன்னா இது வந்து வெள்ளி பேங்கெலாம் கேட்க மாட்டாங்க. இது என்ன ஒயிட் கோல்டான்னு கேட்பாங்க, இல்லை எல்லோ கோல்டான்னு கேட்பாங்க, இல்லை ரோஸ் கோல்டான்னு கேட்பாங்க.
ம்
வெள்ளின்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க.
ப்ரீமியமாக இருக்கும் நம்ம கையில் போட்டு.
ஆமாம், ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி தீபாவளி இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோன்னே வந்து நாங்கள் ஆட் கொடுத்துட்டோன்னே எல்லாமே போயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் இப்போ இது ஒரு மூணாவது கலெக்ஷன் வந்திருக்கு. இது வரைக்கும் கஸ்டமர் போட்டவங்க எல்லாருக்கும் வந்து யாருமே வந்து கஸ்டமர் போட்டு எங்கேயாச்சும் போனாங்கன்னா இது என்ன எவ்வளோ கிராம் இருக்குது, எவ்வளோ பவுன் இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து ஒயிட் கோல்டா ரோஸ் கோல்டா தான் கேட்டிருக்காங்க, இல்லை எயிட்டீன் கேரட்டான்னு தான் கேட்டிருக்காங்க.
கேட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, கேட்கல.
வெள்ளியான்னு யாருமே இது வரைக்கும் கேட்டது இல்லைங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கு.
அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
சூப்பர்.
இந்த டிசைன் ஒரு வாட்டி வந்து ரெண்டாவது வந்து ரிட்டர்ன் வர்றது கஷ்டங்க.
கஷ்டம்.
உங்ககிட்ட இந்த டிசைன் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த டிசைன் உங்ககிட்ட மட்டும் தான் இருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ண பண்ணிக்கலாம்.
இது வந்து ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு.
ஓகேங்கண்ணா.
ஒன்ஸ் இது வந்து சேல எங்களுக்கு எப்போ வருதுன்னு தெரியாதுங்க. சரிங்களா?
இப்போ நம்ம சைஸ் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவீங்களண்ணா? சேஃப் அண்ட் செக்யூரா?
ஆமாம், சைஸ் வேணால் சேஃபாக ஆமாம், கொரியர் பண்ணிடுவோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
சரிங்களா? டிசைன் வந்து அந்த டைமில் அவைலபிலிட்டி பொறுத்து தான்.
பொறுத்து தான்.
ஏன்னா ஃபாஸ்ட் ஹாட் கேக்ஸ் மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு இருக்குது.
ஓகே, இந்த டிசைன்ஸ் இல்லைனாலும் வேறு வேறு டிசைன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும்.
வேறு டிசைன் வர வர வந்துட்டே தான் இருக்கும், வந்துட்டு.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. அண்ணா அடுத்து இயரிங் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ் கோல்டில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. இது அதே மாதிரி தான்.
ஓகே,
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ எயிட்டீன் கேரட் கோல்டு வந்து எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
கண்டிப்பாண்ணா. ஆமாம்.
ஸோ இப்போ எயிட்டீன் கேரட் கோல்டு மாதிரியே சில்வரில் வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே,
இது ரோஸ் கோல்டு எயிட்டீன் கேரட்டில் வந்து நைன்ட்டி பர்சன்ட் ரோஸ் கோல்டு தான் வரும். ரோஸ் கோல்டு கலரில் எயிட்டீன் கேரட் வரும்.
சரிங்கண்ணா.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா எயிட்டீன் கேரட் கோல்டு வந்து நம்ம போடும்போது ஒயிட்டிஷ் கலராக மாறும்.
ஆ ஆ
சரி, நாளடைவில் ரெகுலர் யூஸ் பண்ண ஒயிட்டாக மாறிடும்.
மாறிடும்.
சரி, ஒரு வெள்ளி கலந்த மாதிரி வந்துடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம்னா எயிட்டீன் கேரட் எல்லாமே வந்து ரோஸ் கோல்டு கலரில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் சரிங்கண்ணா.
இப்போ என்னன்னா ரோஸ் கோல்டு இப்போ முதல்ல வந்து எயிட்டீன் கேரட் ரேட் கம்மியாக இருந்துச்சு. இப்போ eighteen carat rate nine thousand பக்கம் வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாம்.
சரிங்களா?
ஆ
Gold twenty two carat rate ஏற ஏற இதை வந்துருச்சு. ஸோ என்ன நாங்கள் வந்து இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா.
இது எல்லாமே எயிட்டீன் கேரட் கோல்டோட டிசைன்ஸுங்க.
டிசைன்ஸ் தான். ஓகே.
சரிங்களா?
ம்.
இது இது போட்டுட்டு போனீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து எயிட்டீன் கேரட் கோல்டாக தான் கேட்பாங்களே தவிர்த்து யாருமே இதை சில்வர் ஸ்டட் போட்டிருக்கீங்களா கேட்க மாட்டாங்க.
ஆனால் உண்மையாகவே நானே நம்பலைங்கண்ணா.
அப்படிங்களா?
நானே ஒரு என்ன சொல்கிறது, இது நம்ம கோல்டாக தான் இருக்கும், எயிட்டீன் கேரட்ல கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன்.
அது
உண்மையாகவே சூப்பராக இருக்குதுங்க.
ஏன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்.
நிறையா கொண்டு வந்திருக்கேன்.
இது இது லேட்டஸ்ட் பாருங்க.
ம்
இது வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் மதர் பேர்லில் வச்சிருக்கோம் பாருங்க.
ம் ஓகே, டிசைன்.
இது மதர் பேர்லுங்க. சரி, மதர் பேர்ல ஒரு டிசைனு.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, மதர் பேர்லேயே உங்களுக்கு வந்து இப்போ நல்ல டிசைன்ஸ் வச்சு இது இது மதர் பேர்ல். சரிங்களா? இது மதர் பேர்ல்.
ஆ ஓகே சார்.
இது பேர்லில் வந்து வச்சிருக்கோம் பாருங்க.
ம் அழகாக இருக்குது, ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது.
நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் வெப்சைட்டில் போய் எயிட்டீன் கேரட் ட்ராப்ஸ்ன்னு போட்டீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும் உங்களுக்கு.
வரும். ஆ
நீங்கள் வந்து எயிட்டீன் கேரட் வாங்குறதுக்கு இது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்களேன்.
இது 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 ஒரு டிசைன் பாருங்க. இது பட்டர்ஃப்ளை அண்ட் மதர் பேர்ல்.
நல்லா இருக்குண்ணா. டபுள் ஹார்டினோட கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது ஒரு ஒரு ஹார்ட்டில் வந்து மதர் பேர்ல் இருக்கும், ஒரு ஹார்ட்டில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சிருக்கோம்.
சூப்பராக ஸ்டோன்ஸ் இருக்குது. ம் செம்ம அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாமே இப்போ நியூவாக நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது எப்படிங்கண்ணா வெயிட் பொறுத்தாங்கண்ணா?
வெயிட் பொறுத்து இது வந்து கிராம், எல்லாமே கிராம் கணக்கு தாங்க.
கிராம் கணக்கு தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே உங்களுக்கு யூனிக்காக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
யாருமே வந்து உங்களுக்கு எங்ககிட்ட வாங்கிட்டு போன கஸ்டமர் ஃபீட்பேக்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெளியில் போகும்போது இது வந்து எயிட்டீன் கேரட் என்ன வெயிட்டுன்னு தான் கேட்டிருக்காங்க. அதான் கஸ்டமர்.
நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸு செம சூப்பராக வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸு, அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்கீம் எல்லாமே செம பெஸ்ட்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்கண்ணா.
இது பாருங்க.
இது வந்து ஸ்டட்டு.
ஆமாம், இது ஸ்டட்ஸு எல்லாமே வந்து எயிட்டீன் கேரட் கோல்டோட பேட்டர்ன்ஸுங்க.
வா, ஓகே. நிறைய ஓகே ஓகே.
எதுவுமே வந்து சில்வர் ஸ்டட்டோட பேட்டர்ன் கிடையாதுங்க.
இப்போ காலேஜ் போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை ரொம்ப லைக் பண்ணி வாங்குவாங்க.
எல்லாரும் காலேஜ் போகிற எல்லாரும் போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டட்டுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இது கிராம் பொறுத்து தான். டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நேரடியாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுறதா இருந்தாலும் விசிட் பண்ணிக்கோங்க. லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது என்னண்ணா பார்க்க போகிறோம்?
இது கோல்டு ஃப்ரேம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
அது சாதாரண கோல்டு ஃப்ரேம் மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
இது வந்து ரெண்டு வகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்படிங்கண்ணா?
வீட்டில் வழிபாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கிஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ கிஃப்ட்டு கொஞ்சம் நல்லா லக்ஸரியான ஒரு கிஃப்ட் கொடு.
லக்ஸரியாக இருக்கும். இந்த கிஃப்ட்டு இப்போ நீங்கள் வந்து வெளியில் கொடுக்கலாம், எதில் வேணால் கொடுக்கலாம்.
ஆ ஓகே.
இந்த கிஃப்ட் வந்து எந்த காலத்துலேயும் வந்து கஸ்டமர் உங்க நீங்கள் கொடுக்குறவங்க வீட்டிலேருந்து வெளியில் போகவே போகாது.
போகவே போகாது, உங்களை மறக்கவும் மாட்டாங்க.
நீங்கள் யார்கிட்ட கொடுத்தா மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு உன்னதமான கிஃப்ட்டு.
ஆ ஆ
இதை பார்த்துட்டிங்கன்னா
அண்ணா எல்லாமே கோல்டாங்கண்ணா?
எல்லாமே கோல்டுங்க. Triple nine gold, gold foil.
ஓ
சரி, இது வந்து சிலிக்கானில் வந்து கோல்டு ஃபோமிங் பண்ணியிருக்கோம்.
ம்
Twenty four carat gold foiling பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா,
ப்ராசஸ் பண்ணால் இதில் இருக்கிற கோல்டு தனியாக எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
பட் இப்போ அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். பட் கோல்டு வந்து அதில் ரிக்கவர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. சரி சரிங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மினிமம் ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ருபீஸுங்க.
ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ருபீஸ்.
ஆமாம், தௌசண்ட் ருபீஸ் வேல்யூங்க. சரிங்களா?
ஓகே.
ஆனால் இதோட வேல்யூ வந்து பெரிய வேல்யூ உங்களுக்கு.
வேல்யூ. ம்
இது கொண்டு போய் கொடுத்தனா தங்கத்தில், அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக எடுத்துட்டோன்னா ரெண்டு விஷயம் இருக்குது.
ஓகேண்ணா.
கிஃப்டிங் பர்பஸ் கொடுக்குறோம், ஒரு விநாயகர் கொடுத்துருக்கோம், தங்கத்தில் கொடுத்துருக்கோங்கிற ஒரு பேர் இருக்கும்.
ஆ
இதே நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தங்கத்தில் வந்து வழிபடுற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான பலன் வந்து இதில் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், தங்கத்தில் நீங்கள் வழிபட்ட என்ன பலனோ தங்க விக்கிரகத்தை வழிப அந்த மாதிரி வந்து இதில் கிடைக்கும் நமக்கு.
ஓகேண்ணா. பாருங்க, இதில் நம்மளுக்கு இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே இருக்காங்கண்ணா.
எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் வந்து முருகர், கிருஷ்ணர் எல்லாமே இருக்குது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி, சரி மகாலட்சுமி இருக்குங்க.
ஓ மகாலட்சுமி.
இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சு. கொஞ்சம் பெருசு போச்சுன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பக்கம்.
சரிங்க.
இது திருப்பதி பாலாஜி.
வா, சூப்பராக இருக்கே.
முருகர் பாருங்க, ரொம்ப தத்ரூபமாக இருக்கும் முருகர்.
இந்த கிஃப்ட்டை நிறைய பேர் வாங்குவாங்கண்ணா.
சரிங்களா?
நான்
இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது நல்லா அருமையாக இருக்கும். மயில், வேலு, மயில் எல்லாம் போட்டு முருகர் ரொம்ப ராஜலங்கத்தோடு இருக்காரு.
ரொம்ப லட்சணமாக இருக்காங்க.
சரி சரிங்களா?
சூப்பராக இருக்குங்கண்ணா. ஆ
இது மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
இது எல்லாமே கோல்டு ஃப்ரேமுங்க.
ம்
நம்ம டீ குட் ஃப்ரேம்னா இதில் இருக்கு மா மதுரை மீனாட்சி.
ம் ஃப்ரேம் வந்து டீ குட்டில் கொடுத்துருக்கீங்க.
சரிங்களா? டீ குட்டில் கொடுத்துருக்கோம். டீ குட் ஃபினிஷிங்க, டீ குட் கடை, டீ குட் ஃபினிஷிங்.
சரிங்கண்ணா. ஃபினிஷிங் நல்லா இருக்குங்கண்ணா.
இது மகாலட்சுமிங்க. சரிங்களா?
ம்
இந்த வாட்டி எங்களுக்கு தந்தரஸ்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் எங்களுக்கு சேல்ஸ். இந்த இந்த நிறைய போயிருச்சு, வந்தது எல்லாமே போயிருச்சு.
சரி சரி.
தீபாவளி தான் கிஃப்ட்டுக்கு எல்லாமே ஒரு ஒரு மேரேஜ் கிஃப்ட்.
தீபாவளிக்கெலாம் கிஃப்ட்டுக்கு கூட இது வாங்கியிருப்பாங்க இல்லையா?
இன்னைக்கு என்னன்னா இப்போ வந்து வெள்ளி விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ஆ
இப்போ வந்து நம்ம முறை செய்வோம்னு சொல்லி ஒரு நமக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நமக்கு வந்து ஒருத்தர் முறை செய்ப்பாங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷத்துக்கு முன்னாடி முறை செஞ்சிருப்பாங்க.
ஆ
ஆனால் அந்த ஆயிரம் ரூபா அன்னைக்கு பெருசாக நமக்கு இருந்த பொருள் பெருசாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் வெளியில் எடுத்த பொருள் சின்னதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கும்போது அதை விட உயர்ந்த கிஃப்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும் நமக்கு.
கண்டிப்பாண்ணா. சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா?
உண்மையாகவே இந்த கிஃப்ட்டு யார் பார்த்தாலும் வாங்கிடுவாங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரேம் பாருங்க, அவ்வளோ கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே வந்து குவாலிட்டி ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் வந்து கிஃப்ட் பேக்கிங்கோட கொடுத்துட்றோம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்.
இந்த மாதிரி இப்போ வாங்குனீங்கன்னா நீங்கள் கிஃப்ட் பேக் தனியாக பண்ண வேண்டியதில்லை.
சரிங்க. ஓகே. பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குஷனே வச்சுருக்கோம். உள்ளார உள்ளார வந்து குஷன் கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே.
சரிங்களா?
ஓகேண்ணா.
பை பேக் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது பை பேக் ஆஃபர் இருக்குது ஃபிஃப்டி பர்சன்ட்.
பைபேக்கா? ஓ, பைபேக் ஆஃப்.
ஆமாம் ஆமாம், சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
பைபேக் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது குஷன் பேக்கிங்கோடு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா?
ம் ம் சரிங்கண்ணா.
நீங்கள் வந்து கிஃப்ட் நம்ம ஆமாம் நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம்.
நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலுமே அது எந்த வித டேமேஜும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும்.
இது மாதிரி இப்படி எடுக்க இப்படி எடுத்துக்கலாங்க. சரிங்களா?
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
கிஃப்ட் பேக் வந்து பண்ணியிருக்கோம். பாக்ஸ் ஆமாம், இந்த இந்த பாக்ஸுக்கு பாதி விலை வருங்க.
தௌசண்ட்லேருந்து இருக்குங்க.
பட் நல்லா அழகான இதில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்களா? கிஃப்ட் பேக் தனியாக கொடுத்துருவோம்.
ரிச்சாக இருக்குது.
சரிங்களா?
ஆமாம், பாக்ஸே ரிச்சாக இருக்குது.
இந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம். சரி, இது வந்து எல்லா சாமியும் இருக்குது. நீங்கள் எதாவது சாமி விநாயகர் வேணால், இது பெரிய சைஸ் வேணால் நாங்கள் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். இப்போ அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் ஏதாவது வேணும்னாலும் பண்ணலாமாண்ணா?
பண்ணி கொடுத்துருவோம். பிடிச்ச தெய்வம் கொடுக்க முடியாது. இருக்கு இருக்கு காமன விநாயகர், பாலாஜி, முருகர் இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம்.
காமனாக இருக்கக்கூடியது இதை. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே லெஸ் வெயிட்டு.
ஓகேங்கண்ணா. லைட் வெயிட்டு என்னண்ணா எவ்வளோண்ணா?
இதெல்லாம் லெஸ். ஆமாம் ஆமாம், இது மூ மூணு பவுன் வருங்க.
ஒரு ஆறு ஏழு பவுன் இருக்குமா?
இது மூணு பவுனுங்க.
வெறும் மூணு பவுன் தானா?
ஆமாம், இது மூணு பவுனுங்க.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? இது வந்து மூணேகால் பவுனுங்க.
மூணேகால் பவுன். இது எல்லாமே ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இருக்குது.
ஆமாம், ஆன்டிக் ஃபினிஷிங்க. இப்போ ஒரு பிரைடல் கலெக்ஷன் பார்த்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இது கூட எடுத்துட்டிங்கன்னா ஒரு வந்து மூணு பவுன் இருக்குங்க.
ஆ
ஒரு ஒன்றரை பவுன் நெக்லஸ் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? நாலே கால் பவுன், நாலு பிளாக் ஆன்டிக் நாலே கால் பவுனில் வந்து உங்களுக்கு ஒரு பிரைடல் செட் எடுத்துக்கலாங்க.
ஆனால் இது வந்து பிளாக் ஆன்டிக். நாலேகால் பவுனுக்கே ஒரு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் நம்ம யோசிப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது நாலே கால் பவுனுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஒரே வெறும் நாலேகால் பவுனுக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்த்துட்டு நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி மெட்ட இதெல்லாம் வந்து ஆறு எட்டு பத்து கிராம் தான் இருக்குங்க.
பத்து கிராம் தான்.
பத்து கிராம் தான்.
வா, செமையாக இருக்குங்கண்ணா.
சரிங்களா? யூனிக்காக இருக்கும் பாருங்கள்.
ச பாருங்கள், உங்களுக்கு நான் ஜூமிங்லேயே காமிக்கிறேன். செம.
சரிங்களா? மகாலட்சுமி இருக்குது. ரொம்ப தத்ரூபமாக இருக்கும்.
ம்
இதெல்லாம் லெஸ் வெயிட் கலெக்ஷன்ஸ் ஆன்டிக்கு. இதெல்லாம் ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா. ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணிடுவீங்க. ஓகேங்கண்ணா.
லெஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். சரி, இந்த ஆன்டிக் ஐட்டமில் ரீஸ் ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா, ரொம்ப கிராண்ட் லுக் இருக்குங்க.
கிராண்டான லுக் இருக்கும்.
இது வந்து பாரு, இதில் வந்து மயில் வச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பட்சி வச்சிருக்கோம்.
ஓகே.
அன்னப்ப இதில் வந்து மயில் வச்சிருக்கோம். இதில் வந்து அன்னப்பட்சி வச்சிருக்கோம்.
அன்னப்பச்சி. ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஆ எல்லாமே டீட்டெயிலிங் வந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது மாதிரி டிசைன்.
உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா தச்சுரூபமாக கொடுத்துருக்காங்க. அதுவும் வெறும் நாலேகால் பவுனுக்கே ஒரு ப்ரைடல் செட்டு வாங்கலாம். பன்னெண்டு பவுன் அந்த மாதிரி போடக்கூடிய இடத்துல நம்ம நாலேகால் பவுனுக்கு நல்லா கிராண்டாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேர்ல் வச்சு.
இது வந்து போல்கி கலெக்ஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் தாங்க வரும்.
வெறும் அஞ்சு கிராம் தானா?
வெறும் அஞ்சு கிராம் தான்.
ஓ ஓ ஆறு கிராமு.
இது ஆறு கிராம் வருங்க. சரிங்களா? ஆமாம்.
ஸ்டோன் எல்லாமே என்ன?
ஸ்டோனெல்லாம் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, நீங்கள் எல்லாமே கோல்டுக்கான ப்ரைஸ் தான் போடுறீங்க.
ஸ்டோனெல்லாம் ஹை குவாலிட்டி ஸ்டோன்ஸுங்க. ஸ்டோன் கம்பி கோல்டு கோல்டுக்கான ப்ரைஸ் தான் போடுவோம். இது பாருங்க, இது வந்து இந்த சோக்கர் நல்லா இருக்கும் பாருங்க.
சூப்பருங்கண்ணா, சூப்பர்ண்ணா. ஆ வாவ், நல்லா இருக்கேண்ணா. இது ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்குங்கண்ணா.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிராம் தாங்க இருக்குது.
இது வெறும் அஞ்சு கிராம் தானாங்கண்ணா? எதுங்கண்ணா? இதுவா இதுவா?
இல்லை, இது இது வந்து ஆறு கிராம் இது.
அது ஆறு கிராமு.
ஆமாம் ஆமாம்.
வாவ், இது ஒரு நல்ல கழுத்து நிறைஞ்ச மாதிரியான ஒரு நெக் பீஸு.
கழுத்து நிறைஞ்ச சோக்கர் மாதிரி போட்டுக்கலாங்க. சரிங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு. ஆனால் இந்த இதில் ஸ்டோன் இந்த மாதிரி ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்து.
இது எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே எல்லாமே கொடுத்துருவாங்க. இது கழுத்தில் போட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ
இந்த இதை கழுத்தில் போட்டு பார்த்தா ஒரு சின்ன ஒரு இதில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொண்ணு பொண்ணு பார்க்க போகிறாங்க.
ம் ஆ
பொண்ணுக்கு வந்து கோயில் வச்சு தான் பொண்ணு பார்க்க வர்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர்றாங்க.
ஆ
நம்ம கிட்ட வாங்கிட்டு போன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜுவல்ஸுமே போடலைங்க.
போடல.
இந்த பேட்டர்ன் வந்து நாங்கள் வச்சிருந்தோம். ரெண்டு பீஸ் வச்சிருந்தோம். ஒரு பீஸ் வாங்கி இது மட்டும் தான் போட்டுட்டு போனோம் அப்படிங்க. அவங்க ஃபோட்டோ காமிச்சாங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குங்க.
ஓ,
சரிங்களா? பட் அவங்களோட பர்மிஷன் கொடுக்கல. அவங்க ஃபோட்டோ போடுறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்காதனால நாங்கள் இல்லாட்டி நாங்கள் போட்டிருப்போம். நாங்கள் எங்கள் எங்கள் சோஷியல் மீடியா போட்டிருக்கோம்.
போட்டிருப்போம். அதுதான் அதுதான் அதுதான். சூ ஆ இல்லை, நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ரொம்ப இது ஒன்று மட்டும் போதுமானதாகவே இருந்துச்சு. அதாவது வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப சிம்பிள் ட்ரெஸ் தான் போட்டு போயிடுச்சுங்க.
ஓகே.
சாரிக்கு பதிலாக வந்து சுடிதார் தான் போட்டு போயிருக்கேன். அது வந்து இந்த நெக்லஸ் இந்த பேட்டர்ன் போட்டுட்டு உடனே இது ஒன்று தான் பீஸ் தான் போட்டிருக்குங்க.
ஓகேங்கண்ணா. வெறும் ஆறு கிராம் தான்.
இது மாதிரி ஆறு கிராம் இது ஒன்று தான் போட்டிருக்குங்க.
ஓ, சூப்பருங்கண்ணா.
அது ரொம்ப ரிச் லுக்காக இருக்குங்க.
செம்ம டிசைன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
செம சூப்பராக இது வடிவமைச்சிருக்காங்கண்ணா.
ஆமாம், இது வேர் பண்ணி பார்க்கும் இன்னும் ரொம்ப கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்கும்.
ஆமாம், இது போட்டு கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை.
ஓ
அஞ்சு கிராம் கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்குன்னா இதை வாங்கிக்கலாம், தாராளமாக இதை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நான் சாம்பிள்ஸாக தான் காமிக்கிறேன். நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, நம்ம இஎம்ஐல கூட நம்ம கிட்ட நகை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்லண்ணா.
ஆமாம் ஆமாம், இஎம்ஐ இஎம்ஐ இருக்குங்க.
அதை பற்றி ஓகேங்கண்ணா.
அது எப்பவும் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே okay.
சரிங்களா? Minimum twenty five thousand rupees salary வேணுங்க.
சேலரி சேலரி பர்சனுக்கு.
சேலரி ஆமாம், நான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சேலரி வந்து அது யாரும் கேஷ் பண்ணுறது இல்லை போல இருக்கு.
ஆமாண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா? ஒன்லி பியூர்லி ஃபார் சேலரி பர்சன்ஸுங்க.
ஆ
Twenty five thousand rupees salary இருக்குது. உங்களுக்கு ஆறு மாதம் சேலரி ஸ்லிப்பு, பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருந்தால் போதும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நாங்கள் லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். பேங்க் மூலியமாக தான் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க. எங்கள் பிஸ்னஸ் பீப்புள் வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் லோன் ப்ராசஸ், அவங்க ஜிஎஸ்டி வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம்.
ஃபைல் பண்ணியிருக்கணும். ஓகே ஓகேங்கண்ணா.
ஜிஎஸ்டி வந்து மெயின்ஸுங்க. ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணி அவங்களுக்கு லோன் பண்ணி பேங்க் மூலியம் பண்ணி தர்றாங்க. உங்களுக்கு லோன் வந்து அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த லோன் வச்சு எங்கிட்ட நீங்கள் நகை வாங்கிக்கலாம்.
நகை வாங்கிக்கலாம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நகை வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து மட்டும்தான் வாங்க முடியுமான்னு கேட்குறாங்க.
இல்லை ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கலாம்.
வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியாக்குள்ள மட்டும்.
வேர்ல்டு வைடில் இந்தியாக்குள்ளே மட்டும் வாங்கிக்கலாம். இந்தியாவில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான். சரிங்களா?
சரி ஓகேங்கண்ணா.
இந்தியாவில் வேலை செய்கிறவங்களும் கொடுத்துப்போம். எந்த எங்கே இருந்தாலும் சரிங்க. சரிங்களா?
ஓகே ஓகேங்க,
நம்ம ஜுவல்ஸும் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களால் வர முடியல, நீங்கள் எங்கிட்ட இந்த நகை பிடிச்சிருக்குன்னா நாங்கள் சேஃப் கொரியர் மூலம் அனுப்பிச்சி விட்ருவோம்.
அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆல் ஓவர் இந்தியா கொரியர் மூலம் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் வீடு தேடி வருங்க.
வித் இன்சூரோட பண்ணித்தரோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து செயின் ஸ்நாச்சிங்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ யாரெல்லாம் செயின் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இன்சூரன்ஸ் பண்ணி அந்த செயின் வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பண்ணி தரோம்.
செயினுக்கு இன்சூரன்ஸ். வா சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா?
ஆ ஆ
அது ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம். யாரெல்லாம் செயின் எங்ககிட்ட வாங்குறோம் அவங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஒன் இயர்க்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ஒன் இயருக்கு.
அவங்க இது மாதிரி செயின் ஸ்நாச்சிங் தெஃப்ட்லாம் ஆச்சுன்னா கிளைம் பண்ணி இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு அந்த செயினை கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா, ஓகே. ஏன்னா வந்து நிறைய அந்த மாதிரி நடக்குது, நம்மளும் பார்க்குறோம்.
சரிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அது
அதனால வந்து நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு அந்த நகைக்கு இன்சூரன்ஸும் செயினுக்கு மட்டும்தானா
ஆமாம் இன்சூரன்ஸ் பண்ணிடலாம். நான் உங்களை மோஸ்ட்டு செயினுக்கு தான் இங்கே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, எல்லாத்துக்கும் பண்ணலாங்க.
சரி ஓகேங்கண்ணா.
சரி, பாக்கி எது வந்து நம்ம வந்து நம்ம நம்ம எல்லாமே லாக்கரில் வச்சுருப்போம். ஸோ லாக்கரில் வச்சு ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கு வந்து கிளைம் கிடைக்காதுங்க.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா? செயின் வந்து வேர் பண்ணிட்டு இருப்போம், அதனால அது கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து சில குறிப்பிட்ட கடைகளுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் கம்பெனியே இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓ கொடுத்துருக்காங்க.
நாங்கள் வந்து அவங்க எடுத்திருக்கோம், நம்ம கஸ்டமர் சேஃப்டிக்காக எடுத்திருக்கோம்.
பரவாயில்ல.
சரிங்களா?
நம்மளோட கடைக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கு கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுக்குறாங்க.
கஸ்டமர் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸும் கொடுக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாமே நீங்கள் மற்ற கடையை கம்பேர் பண்ணிட்டு கூட வரலாம். நம்ம கடையில் ரொம்ப பெஸ்ட்டாக தான் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம கோயம்புத்தூருக்குள்ள ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் எல்லா வகையிலும் பெஸ்ட்டாக நகைகளையும் கொடுக்குறாங்க. நம்மளுக்கான ஸ்கீம்ஸும் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஏறிட்டு இருக்கக்கூடிய தங்க விலைக்கு ஆல்ரெடி நம்ம ஸ்கீம் எல்லாம் போட்டோம் இல்லையாண்ணா, தீபாவளிக்கு அச்சய திருதிக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்கீமுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதுவும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையிலையும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். இப்போ டைமண்ட் பார்க்க போகிறோமா?
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. அதில் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ரிங் வாங்கிக்கலாங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாயில். ஓ சூப்பர்ண்ணா. இதெல்லாமே டைமண்ட் ரிங் தான்.
ஆமாம், எல்லாமே டைமண்ட் ரிங் தாங்க. பாருங்க.
ஓ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பருங்க.
ஆமாம்,
கோல்டே இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாது, நம்மளுக்கு டைமண்ட் கொடுக்குறாங்க.
டிசைன் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. இதில் ரிங் மட்டும்தான் இருக்காங்கண்ணா?
ரிங் இருக்குங்க, ஸ்டட் ஸ்ட்ராப்ஸ் இருக்குங்க,
ஓகே, பாருங்கள், ஸ்டட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரே பேட்டர்னில் வேணாலும் வாங்கிக்கலாம். பென்டென்ட்டும் இருக்காண்ணா இதில்?
பெண்டன்ட், இதெல்லாம் பெண்டன்ட்டுங்க.
ஆ, நல்லா இருக்கு. அதெல்லாம் என்ன ப்ரைஸில் வந்து?
இதெல்லாம் பார்த்தா எல்லாமே ஸ்டார்டிங் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து இருக்குங்க.
ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து இருக்கு.
ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்களா? தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க.
ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும்.
தேர்ட்டி தௌசண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து கோல்டு ரேட் ஏறிட்டு இருக்குங்க, டைமண்ட் ரேட் ஏறிட்டு இருக்குது.
ஆ ஆ கண்டிப்பாக.
ஸோ வந்து மக்கள் வந்து பட்ஜெட் எனக்கு டைமண்ட் ரிங் போடணும். இப்போ ஒரு கிராம் ஒரு மோதிரம் வாங்குறாங்க, ஒரு நாள் கோல்டு மோதிரம் வாங்குறதுக்கு ஒரு கிராமில் ஒரு டைமண்ட் ரிங்கே வாங்கிக்கலாங்க.
ஆ,
அந்த அந்த இதுக்கு அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து டைமண்ட் ரிங் கச்சிதமாக வாங்கிக்கலாம்.
செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க.
சரிங்களா?
ஓகே
யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே டைமண்ட் வந்து ஹையஸ்ட் குவாலிட்டி டைமண்ட் வச்சிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தி
மினிமமே வந்து எழுநூறு மில்லிலேருந்து இருக்குங்க.
எழுநூறு மில்லிலேருந்து.
எழுநூறு மில்லி இருக்குங்க. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா லீஸ்ட் வெயிட் வந்து த்ரீ ஃபிஃப்டி மில்லிகிராமுங்க.
சரிங்கண்ணா.
பட் த்ரீ ஃபிஃப்டி மில்லிகிராம்ங்கிறது வந்து கொஞ்சம் ஃபிலிம்ஸியாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் செவன் ஹண்ட்ரட் மில்லிகிராம் வச்சிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
செவன் ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது. மினிமம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து வாங்கிக்கலாங்க.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான குட்டி குட்டியான டைமண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ எல்லாருமே டைமண்ட் வந்து எப்படின்னா ஒவ்வொரு ராசிப்படி போடணுங்கிறாங்க.
ஆமாங்க.
இது எப்படிங்கண்ணா இதை பற்றின ஒரு நிறைய பேருக்கு?
அப்படி இல்லை இல்லைங்க. இப்போ ஒரு டைமண்ட் டைமண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம இருக்க இதில் இருக்க கல் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் அந்த மாதிரி கல் தான் வச்சிருப்போம்.
ஆ ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஆ
இப்போ நாங்கள் வந்து இங்கே நியூமராலஜி பார்த்து ஜெமாலஜி பார்த்து நாங்கள் வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ராசி பிரகாரம் ஸ்டோன்ஸ்க்கு வந்து சஜஷன் கொடுத்துட்டு ராசிகள் நாங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஆ ராசிக்கல்.
ஆமாம், சரிங்களா?
ஆ சரிங்கண்ணா. ஆ
அப்படி பார்க்கும்போது ஆஸ் பர் நியூமராலஜி இந்த மாதிரி ஜெமாலஜி பிரகாரம் ஒரு கல் வந்து ரெண்டு சென்ட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அது நல்லது கெட்டதுங்கிற கேட்டகரிக்கே போகுங்க.
போகும். ஓகேங்கண்ணா.
சரிங்களா? நல்லது ஒரு நல்லது செய்யும் கெட்டது செய்யணும். நம்ம வாங்கி அணியக்கூடிய இந்த டைமண்ட்ஸ் எல்லாமே பார்த்து ரெண்டு சென்ட் மூணு சென்ட்லேயே முடிஞ்சு குட்டி குட்டி கல்.
குட்டி குட்டி கடை
இதுக்கு வந்து ரீசேல் வேல்யூ மட்டும்தாங்க இருக்குது. உங்களுக்கு ரீசேல் வேல்யூ இருக்குது. நீங்கள் வந்து என்னைக்கு கொண்டு கொடுத்தாலும் எயிட்டி பர்சன்ட் எடுப்போம்.
எடுத்துக்கோ
வேற நீங்கள் மற்ற ஜாதிகள் எடுத்து அதுக்கு ரீசேல் வேல்யூ கிடையாதுங்க.
கிடையாது. ஓகே
இதே டைமண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கேரட் மேலே போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லது கெட்டதுன்னு சொல்லி பண்ணும்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகே
ரெண்டு கேரட்டில் ஒரு ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டோன் முப்பத்தஞ்சு லட்சம் அப்படிலாம் வருங்க.
வரும். ஆ
அபவுட் டுவெண்ட்டி லேக்ஸ் வருங்க. ஒரு நல்ல ஸ்டோன் வாங்க டுவெண்ட்டி லேக்ஸ் மேலே வருங்க.
நல்ல ஸ்டோன்.
ஆமாம்மா.
ஆ அதனால நம்ம இதுக்கு வந்து
சரிங்களா? அந்த மாதிரி யாரும் வாங்கி போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
சரிங்களா?
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் போடுறதுனால ஒன்றும் இல்லைங்க. இது வேல்யூ ஃபார் மணிங்க.
யார் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
யார் வேணால் போடலாம். அதில் இது வந்து எந்த தோஷம் இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே.
சரி, தைரியமாக வாங்கி போடலாம். இனி தோஷம் இருந்துச்சுன்னா இவ்வளோ ஜுவல் இவ்வளோ நகை கடை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க, டைமண்ட்ஸ் வச்சு வச்சிருக்க மாட்டாங்க.
பாருங்க எல்லாமே ரொம்ப யூ
ஏன்னா ஆன்லைன் நிறைய வந்துருச்சுங்க. சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு மித்தாலஜிக்கல் இதுதாங்க. அது போயிடுச்சு. அது ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம அணியக்கூடியது வந்து எல்லாமே குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் தான். இல்லை மீறி போனால் ஒரு பதினஞ்சு சென்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஸ்டோனே வச்சிருப்போம்.
ஓ வச்சுருக்கோம். ஓகே.
ஸோ அது வந்து எந்த வித பலனும் கிடைக்காதுங்க.
ம் இருக்கும்.
ஆனால் ரீசேல் வேல்யூ இருக்கும். சரிங்களா?
பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. எழுநூறு மில்லிலேருந்து ஒரு கிராம்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்ஃபினிட்டி கூட நம்ம பார்க்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க டிசைன்ஸு. இதில் ஏதாவது நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னாலுமே தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொன்றுமே நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ஆஃபர், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸே வந்து காமிச்சிட்ருக்கோம். அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
அண்ணா, இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான கலெக்ஷன்ஸ், அதுவும் லைட் வெயிட்லேருந்து ஹெவி வெயிட் வரைக்கும் நம்ம கொடுக்குறத பார்த்தோம். டைமண்ட் பே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
எல்லாமே ஸ்பெஷலாக இருந்துச்சு நம்ம ஷாப்பில். இந்த வீடியோட எண்டுக்கே வந்துட்டோங்கண்ணா. ஃபைனலாக வந்து ஒரு நெக்லஸ் வச்சுருக்கீங்க, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்க போகிறோம்.
கண்டிப்பாக.
சொல்லுங்கண்ணா, அந்த நெக் நெக்லஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுங்க.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினோரு கிராம் தாங்க இருக்குது.
பதினோரு கிராம்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இது என்னண்ணா ஒரு மயில் டிசைனா?
இல்லை, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா போல்கி கலெக்ஷனுங்க.
ஆ, போல்கி கலெக்ஷன்ஸ்.
போல்கி கலெக்ஷன்லேருந்து அந்த ராஜபுட் நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்க இது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
சரிங்களா?
ஆ,
அந்த ராஜ பிரின்ஸ் ராஜபுட் போட்டில் அந்த பிரின்சஸ்லாம் போடக்கூடிய ஒரு டிசைன் தாங்க இது இது சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஓகே, ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
இந்த இது ஆமாம், ரொம்ப கிராண்டாக இருக்குங்க.
ம்,
இது வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் க்ரீன் இருக்குங்க. சென்டரில் வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பறவை மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
ஒரு ஒரு
ஆ, ஆனால் அந்த மேலே இருக்கிற அந்த கொண்டை பார்க்கும்போது பறவை.
ஆமாம் ஆமாம் ஒரு ப இது ஒரு பறவைங்க. பறவை வந்து டாலர் பார்த்து போகிற மாதிரி வச்சுருக்கோம். சரிங்களா?
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
அந்த மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் போட்டால் போதுங்க, நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டியது இல்லை.
ஓகே, போட வேண்டியதில்லை.
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, இது மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்கும்,
பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியும். கழுத்தில் வேர் பண்ணி போட்டுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஒரு சின்ன ஒரு டின்னர் போகிறீங்க, ஒரு ரிசப்ஷன் போகிறீங்கன்னா இது போட்டுட்டு போய்க்கலாம்.
ம், போட்டுட்டு போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். எல்லா காஸ்டியூமுக்கும் நல்லா இருக்குது.
ஓகே, இது எப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் தானே?
இது எல்லாமே நைன் சிக்ஸ் ஹால் மார்க் தாங்க.
ம், ஸ்டோன் ஒயிட் லெஸ் பண்ணிடுவோம்.
ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஆமாம் ஆமாம்
உண்மையாவேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறையா சார் அண்ணா, சிட்டு மட்டும் நம்ம ஃபைனலாக சொல்லலைங்கண்ணா.
ஆமாம்
அப்புறம் என்னமோ ஒரு டீட்டெயில் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் கொடுத்துட்டிங்கன்னா.
ஆமாம். சிட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி ஸ்கீம் வச்சுருக்கோங்க.
ஆ, ஓகேங்கண்ணா.
இதில் வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் கொடுக்குற அமௌண்ட் வந்து நாங்கள் வந்து கோல்டை கன்வெர்ட் பண்ணி வச்சிருவோம். இந்த கோல்டை கன்வெர்ட் பண்ணி வைக்கிறது வந்து லெவன் மந்த்ஸ் டைமுங்க.
ஓகேங்கண்ணா.
டுவெல்த் மந்த் வந்து எவ்வளோ கோல்டு அக்யூமுலேட் ஆயிருக்கோ அந்த கோல்டுக்குள்ள நகையை வந்து கூலி சேதாரம்னு வாங்கிக்கலாம்.
சேதாரம்லாம் வாங்கிக்கலாம்.
ஜிஎஸ்டி கம்பல்சரி வந்துடும். சரிங்களா?
ஜிஎஸ்டி கம்பெனி.
இப்போ பத்து கிராம் நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற அமௌண்ட்டில் வந்து ஒவ்வொரு கிராமும் சேர்ந்துட்டு வருது. பத்து மா பதினோரு மாதம் பதினோரு கிராம் வந்துச்சுன்னா பன்னெண்டாவது மாதம் அந்த பதினோரு கிராம் கூட நகையை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸை வந்து நீங்கள் தங்கமாக வர வச்சுருவீங்க.
தங்கம் வச்சு இன்றைக்கி அன்னன்னைக்கு கொடுக்குற பணத்தை வந்து தங்கம் கன்வெர்ட் பண்ணிப்போம். ஸோ ரேட்டு ஏறுறது உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது.
சூப்பருங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இந்த டிஜி கோல்டு பார்த்தா டெய்லி நூறுரூவா இருந்தால் போதும். மினிமம் நூறுரூவா இருந்து நமக்கு என்ன பண்ணால் அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
உங்கள் மொபைல் மூலமாகவே.
இப்போ அந்த டிஜி கோல்டு எப்படி யூஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல துணி கடைக்கு போகிறீங்க, கிராசரி ஷாப் போகிறீங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு fifty percent discount twenty percent discount சொல்லி தர்றாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஒரு ஒரு ஆயிரம் ரூபா பொருள் வாங்க போகிறீங்க. அந்த ஆயிரம் ரூபா பொருள் வாங்க போகும்போது உங்களுக்கு வந்து எட்நூறு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சொல்லி எட்நூறுவா தான் கொடுக்குறீங்க.
ஆ,
ஸோ அந்த டுவெண்ட்டி டென் டுவெண்ட்டி பர்சன்ட் உண்டான பணம் இருக்குல்ல, இரநூறுவா இருக்கு பார்த்தீங்களா? அந்த இரநூறுவா வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத லாபம்.
ஆமாண்ணா.
இந்த கண்ணுக்கு தெரியாத லாபத்தை வந்து எங்களோட அன்னை டிஜிகோல்டில் போட்டிங்கன்னா அது தங்கமாக மாறும்.
கண்டிப்பாக. சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா? அந்த மாதிரி இது இப்படி தான் டிஜிகோல்டு வந்து எல்லாரும் கேட்குறாங்க.
ஆ,
டிஜிகோல்டு வந்து எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எனக்கு பிசினஸ் பீப்புளுக்கு தான் டெய்லி கலெக்ஷன் வரும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குலாம் என்னங்க வரும்னு கேட்குறாங்க.
ம், கண்டிப்பாக.
ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்ல ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி அவங்க ஷாப்பிங் போகும்போது ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த டிஸ்கவுண்ட்டை வந்து அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அங்கே கொடுக்க அந்த நூ ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ வாங்க போகிறோம், எட்நூறுவா தான் செலவு வச்சு அந்த இரநூறுவா வந்து டிஜிகோல்டில் போட்டு கோல்டாக கன்வெர்ட் பண்ணி அது முந்நூற்றி முப்பது நாள் டைமில் எவ்வளோ கோல்டு சேருது அது முந்நூற்றி முப்பத்தோரா தான் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதை நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே மொபைல் மூலமாக கட்டிக்கலாம்.
மொபைல் எல்லாம் டிஜிகோல்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட ஆப்பில் தாங்க பண்ணுறோம். ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் ஆப் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அது ஸ்ரீ எங்களோட வந்து ஆஃப்லைனில் வந்து பணம் கட்டுறவங்களை விட ஆன்லைனில் பணம் கட்டுற இன்னொரு ஸ்கீம் இது கொடுத்துருக்கோம், சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஓ
ஈச் அண்ட் எவ்ரி மந்த் வந்து நீங்கள் வந்து எங்களோட ஆப் மூலியமாக நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் வீல் வரும்.
ஓ
அந்த ஸ்பின்னிங் வீலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் சிட்டு குரூப்பில் சேர்ந்துட்டு அந்த ஸ்பின்னிங் வீல் கிளிக் பண்ணி நூற்றம்பது ரூபா கிடைச்சதுன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் பணம் கட்டினா போதுங்க.
அந்த ஸ்பின் உள்ள ஆப்ஷன் மூலிமா
அந்த ஸ்பின் வீல எட்நூ அந்த எட்நூற்றம்பது ரூபா கட்டினீங்கன்னாவே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தங்கம் வர வச்சிருவோம். ஸோ உங்களுக்கு நூற்றம்பது ரூபா லாபம்.
தங்க வர வச்சுருவோம்.
அப்போ ஈச் அண்ட் எவ்ரி மந்த் உங்களுக்கு இந்த லாபம் கிடைச்சிட்டு இருக்கும். சரிங்களா? இது டபுள் பெனிஃபிட்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இந்த மாதிரி சிட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. நம்ம சொன்னது ஒன்றோ ரெண்டோ தான் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் திருட.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெள்ளியிலையும் புதுசாக அட்வான்ஸ் புக்கிங் ஸ்கீம் கொண்டு வர போகிறோம். ஏன்னா வெள்ளி விலை இப்போ கம்மியாக இருக்குது, ஃபியூச்சர் வந்து ஜாஸ்தி வரும்னு சொல்லி எல்லா நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
சூப்பருங்கண்ணா. ஃப்யூச்சரில் வெள்ளி தான் பயங்கர.
இப்போ வந்து இரநூறுவா வரைக்கும் போயிருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே,
மீண்டும் இப்போ கம்மியாக இருக்குது. மண்டு மறுபடியும் இரநூறுவாலேருந்து ஐநூறுரூவா எவ்வளோ வேணால் போகலாம். But two hundred percent two hundred rupees தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
வாய்ப்பே இருக்குது.
சரி, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தாண்டி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாண்டி போயிடும்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா,
ஏன்னா தாண்டிடுச்சு, இரநூத்தாறு வரைக்கும் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் கம்மியாக இருக்குது. பட் மறுபடியும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாண்டி போயிடும். ஸோ அதனால் இப்போ இந்த நூற்றி அறுபத்தி நாலு இருக்கும்போது நாங்கள் இந்த வெள்ளி விழா ஸ்கீம் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன், நம்ம உங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா,
இந்த வெள்ளி விழாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலியம் பண்ணிக்கலாங்க. அது வந்து நாங்கள் லான்ச் பண்ணதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுறோம். நீங்கள் அதை வெள்ளி வெள்ளியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வெள்ளி விலை ஏறனால இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளி சேர்த்து நீங்கள் வந்து கல்யாண சீர்வரிசைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொலுசு வாங்க, கல்யாண கொலுசு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வெள்ளி விலையிலேருந்து பாதுகாப்பு வரும். வெள்ளி விழா அப்படிங்கிற பேரில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். லான்ச் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம அதோட நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். சரிங்களா?
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக. வெள்ளி விழா லான்ச் வந்து கண்டிப்பாக நம்ம பேஜ் வழியாக வரும். பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளி விழா பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் டீட்டெயில்ஸ் ரொம்ப சூப்பராக தெளிவாக கொடுத்தீங்க. மக்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. சப்போஸ் வந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணட்டும்.
கால் பண்ண சொல்லுங்கள். நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா?
ஆமாம், உங்களுக்கு இஎம்ஐ பற்றியோ சிட்டை பற்றியோ இல்லை நகையில் வந்து உங்களுக்கு ஏதாவது அதில் ஏதாவது டவுட் இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். எல்லாமே நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே நீங்கள் விசாரிச்சுட்டு வந்தாலும் நம்ம அன்னை ஜுவல்ஸ் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு அமௌண்ட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது தங்கத்தை.
கண்டிப்பாக.
ஏன்னா அந்த அளவுக்கு வேஸ்டேஜ்லேயும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய தரத்துலேயும் சரி, எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அதாவது two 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 scheme, ரெண்டு ரெண்டு கிராம் முதல் ரெண்டு பவுன் வரை புக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம்.
Two two ம் சூப்பர்ண்ணா.
ஆ அதாவது எப்பவுமே நம்ம கடையில் வந்து கோல்டு புக் பண்ணுறதுக்கு above fifty percent of the amount கொடுத்தா கோல்டு ரேட் புக் பண்ணுவோம். பட் தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் வந்து போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முந்தித்த வாரமோ ஒரு ப முந்தித்த நாளோ தான் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பேத்துக்கு அப்படி தான் கிடைக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாம்.
ஸோ தீபாவளி அப்புறம் ரேட் ஏறும் அப்படிங்கிற அதாவது உண்மையை தெரிஞ்சனால கஸ்டமர்ஸ்ட்டு இந்த ரேட்லேருந்து கஸ்டமருக்கு ஒரு லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னா டூ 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 ஸ்கீம் ஆரம்பித்தோம். இந்த டூ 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 ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் முதல் ரெண்டு பவுன் வரைக்கும் உண்டான நகையை வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஓகே,
வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கலாம். அவங்க புக் பண்ணுறதுக்கு என்ன ரேட் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் புக் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
அவங்க தீபாவளி டைமில் வந்து நகை வாங்க வந்தாங்கன்னா என்ன ரேட் இருக்கும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா புக் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகேங்கண்ணா.
அவங்க தீபாவளிக்கு முந்தினா வாங்கும்போது பதினோராயிரம் ரூபா சில்லறை இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து வாங்குற அன்னைக்கு ரேட் ஏறி இருக்கு.
ஓகேங்கண்ணா.
பட் இந்த ரேட் புக் பண்ணனால ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் நகையை கொடுத்துருக்கோம்.
ம் ஓ,
அப்போ அந்த மாதிரி கஸ்டமர்ல ரெண்டு பவுனில் எடுத்தாங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் லாபம் இருக்குங்க.
இருபதாயிரம் வரைக்கும்.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இப்போ சப்போஸ் ரேட் தீபாவளி ரேட் ஏறிடுச்சு, சப்போஸ் இவங்க கஸ்டமர் புக் பண்ண ரேட்டில் ரேட் இறங்கியிருந்தா இறங்கின ரேட்டு கொடுத்துருப்போம்.
கண்டிப்பாக. ம்
ஸோ எந்த இடத்துலையும் கஸ்டமர் வந்து நாங்கள் சேஃப் கார்டு பண்ணிட்டோம்.
ஓ, கஸ்டமரோட இது அவங்களோட லாபத்தின்படியே நம்ம விட்டுறோம் அந்த ஸ்கீமில்.
ஆமாம், அவங்க லாபம் இல்லை, அவங்களுக்கு லாபம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தோம். ஏன்னா தீபாவளி எப்போ ரேட் ஏறும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரிங்கண்ணா, ஓகே, தெரியும். ஆ ஓகேங்கண்ணா, ஓகேங்க.
அதனால இந்த ஸ்கீம் கொண்டு வந்தோம் நாங்கள். இந்த ஸ்கீம் கொண்டு வந்து நிறைய கஸ்டமர் பயன் அடைஞ்சாங்க. நிறைய பேர் டெஸ்டிமோனியல் கொடுக்க முடியாது. எங்களுக்கு தீபாவளி பிஸ்னஸ் எல்லாம் இருக்கிறனால எங்களுக்கு வந்து டெஸ்டிமோனியல் எடுக்க முடியல. ஒரு கஸ்டமர் தான் கொடுத்துருக்காங்க. வேறு கஸ்டமர்ஸில் கேட்டிருக்கோம். இப்போ கொடுத்த கஸ்டமர்ட்டோடைய டெஸ்டிமோனியல் கூட
இப்போ கஸ்டமரை ரிவ்யூ பார்த்துடலாங்கண்ணா.
ரிவ்யூ பார்த்துடலாம் பார்த்துடலாம் அதில் இருக்குது.
பார்த்துடலாமா? ஆ ஓகேங்கண்ணா.
சரிங்களா? நாங்கள் வீடியோ கொடுக்குறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்னென்னா அக்செப்ட் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் வேணாம் சோஷியல் மீடியா போட நிறைய சொல்கிறேன்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால நிறைய பேர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து சில கொடுத்தவங்களோடதுல கொடுக்குறோம். நீங்கள் வந்து எவ்வளோ வீடியோ போட போட்டுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா, நம்ம போட்டுடலாங்கண்ணா.
ஓகேங்க,
நீங்களும் அதை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம அன்னை ஜுவல்ஸ் கொடுக்கக்கூடிய எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ அதை மக்களுக்கு வந்து அண்ணா கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, thank you.
தேங்க்யூண்ணா.
Hi, என் பேர் பார்த்தீங்கன்னா முத்து. என் மிஸ்ஸஸ் பேர் வந்து அம்சவேணி. நாங்கள் வந்து போன மாதம் எட்டாம் தேதி இந்த கடைக்கு வந்தோம். கடைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீம் சொன்னாங்க. டூ இன்ட்டு டூ, ரெண்டு கிராம்ல இருந்து ரெண்டு பவுன் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது அந்த ரேட்டில் அந்த டேட்டில் நம்ம புக் பண்ணுற ரேட்டுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுன் எடுத்திருக்கோம். அரை பவுன் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அன்னைக்கு நாங்கள் புக் பண்ணும்போது வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருந்தது. இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அரை அரை பவுனில் வந்து எங்களுக்கு ஒரு பதினோராயிரம் ரூபா எங்களுக்கு லாபம். இந்த ஸ்கீமை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ராசியான கடை. நாங்கள் வந்து இந்த வருஷம் இதுக்கு முன்னாடி வந்து இதை எடுத்த வருஷத்துக்கு ஒருக்கா தான் நகை எடுப்போம். ஆனால் இந்த கடையில் வந்து இந்த வருஷம் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலாவது டைம் இந்த கடைக்கு வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்கனாலேயே நம்ப முடியல. இந்த இன்னைக்கு வரும்போது தான் நானும் மிஸ்ஸஸ் பேசிகிட்டு இருந்தோம், நம்ம நாலாவது டைம் இந்த கடைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரொம்ப ராசியான கடை. எல்லாரும் இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற கடையிலலாம் தருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் பொள்ளாச்சியில் வேற ஒரு கடையில் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அங்கே இந்த ஸ்கீமெல்லாம் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி ஒருக்கா நான் கேட்கும்போது கூட இல்லை, நீங்கள் இன்னைக்கு ரேட்டுக்கு தான் வாங்கணும் அப்படின்ட்டாங்க. இது வந்து மிஸ்ஸஸுக்கு மிஸ்ஸஸுக்கு தெரிஞ்ச கடை. இந்த ஸ்கீம் வந்து நல்ல ஸ்கீம், எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க.